ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தோர் இந்த திருகோணமலை மாவட்டத்திற்கான இந்த குழுவில் அங்கம் வகித்திருக்கிறார்கள். திருகோணமலையின் பல பகுதிகளிலிருந்தும் இவர்கள் தெரிவு செய்யப்பட்டு இந்த மாவட்ட குழு என்பது நியமிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் மக்களினுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதென்ற அடிப்படையில் நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் ஏனைய கட்சிகளையும் இதில் உள்வாங்கி இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது இன்னும் பலப்படும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தமிழ் ரெப்ரசன்டேஷன், தமிழ் பிரதிநிதித்துவம் போன்றவற்றை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில், அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்று சொன்ன தேவை இருக்கின்றது. ஆகவே அந்த தேவைகளை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது தமிழரசு கட்சி உட்பட அந்த தேவைகளை புரிந்து கொண்டு நாங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.